ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. நம்ம சேனலை கேட்குற கொஞ்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கேளுங்க. நீங்கள் செய்யக்கூடிய இந்த சின்ன உதவி எனக்கு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. ஓஹோ, அப்போ உன் ஃப்ரெண்டு மலரு தான் உன்னை தோட்டத்திலிருந்து அறைக்கு தூக்கி வந்தாளா? ஆமாம், அப்படி தான் சொன்னா. நீ வேற யார்கிட்டேயும் இதை பற்றி பேசலையா? இல்லை, நான் பெரும்பாலும் யார்கிட்டேயும் ரொம்ப பேச மாட்டேன். ஏன்? ஏன்னா அந்த பெண்களுக்கு இந்த உலகத்தில் பேசுறதுக்கு கார், நகை, பணம், ஷாப்பிங், இதை விட்டால் சினிமா ஹீரோ, அப்புறம் பசங்களை பற்றி பேசுறது. அவ இவனோட டேட்டிங் போனா, இவன் அவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணினான், இப்படித்தான் இருக்கும். இது தப்பா? அவங்க வயசு அப்படி, அதற்கு தகுந்த மாதிரி தானே இருக்காங்க. ம் ம் அது தப்பில்லை. ஒரு முறை ரெண்டு முறை அவங்க பேச்சை கேட்கலாம், ரசிக்கலாம். ஆனால் தினமும் அவங்களோட இதை பற்றி பேச என்னால் முடியாது. அது எனக்கு பிடிக்கலை. என்னோட பொழுதுகள் வேறு மாதிரி தான் கழியும். மாலை நேரம் அம்மா அப்பாவிற்கு உதவியாக ஒரு மணி நேரம் டியூஷன் பார்ப்பேன். பிறகு படிப்பு தான். சில சமயம் அக்கா தங்கை குட்டி பொண்ணு அவங்களோட விளையாடுவேன். எனக்கு செட் ஆகாது. என் வகுப்பில் மலரும் இன்னும் ரெண்டு பொண்ணுங்க என் கூட கொஞ்சம் பேசுவாங்க. பசங்க கூட நான் எந்த பேச்சுக்கும் போக மாட்டேன். ரெண்டு முறை கேசவன் அண்ணா எனக்கு உதவி செய்திருக்கார். அவரோட நின்று பேசுவேன். சில சமயம் நேசனுக்காக ரெக்கார்டு எழுதி கொடுத்திருக்கிறேன். அது கூட கேசவன் அண்ணாவிற்காகத்தான். உங்க தம்பி எப்பவுமே என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டார். நானும் அப்படித்தான். கேசவன் என் கூட பேசினால் கூட நீ ஏண்டா இந்த அழுகுமுஞ்சி கூடியெல்லாம் பேசுற என்றுதான் திட்டுவார். திருமணமான இத்தனை வருடங்கள் பேசாததை இன்று மடை திறந்த மாதிரி பேசினாள். ஆலிக்கும் அவள் குண இயல்பு புரிந்தது. சரி, உன் தோழி மலர் சொன்னதும் அப்படியே விட்டுட்டாய். ஆமா, என்ன நடந்தது என்று கேட்க கேட்கலையா? இல்லை, கேட்கல. ம், இப்போ தான் உனக்கு கேட்க தோணுதாக்கும். உனக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது என்று தான் நானும் கேசவனும் நினைத்தோம். விதி அந்த நர்ஸ் உருவத்தில் வந்து தெரிய வச்சிருச்சு. மலரு கேசவன் ரெண்டு பேரும் உங்களோட லெக்சரர் மேடத்துக்கு உடம்பு சரியில்லை என்று பக்கத்தில் இருந்த மருத்துவமனைக்கு போய் அவரை டாக்டரிடம் காட்டி ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு திரும்பி கொண்டு வந்து அவரை அவருடைய ரூமில் விட்டுட்டு மலர் தன்னோட அறைக்கு போய் பார்த்தா உன்னை காணோம். உன்னை தேடி வரும்போதுதான் கேசவன் அவன் அறையை தட்டி கொண்டு இருந்திருக்கிறான். இவளை பார்த்ததும் என்னாச்சு என்று கேட்க, யாழ்நிலாவை அறையில் காணோம் என்றதும் என்று பயந்து போய் சொல்ல, ஐயோ அவ ஒரு பயந்தாங்கோலியாச்சே, வா தேடுவோம் என்று ரெண்டு பேரும் தோட்டத்தில் மட்டுமில்லை அந்த ஹோட்டலையே சல்லடை போட்டு தேடிவிட்டார்கள். காணோம்.
பிறகு வேறு வழியின்றி லெக்சரர் கிட்ட சொல்லலாம் என்று மலர் சொல்ல, கேசவன் தான் அவசரப்படாதே என்றவன் மெல்ல அந்த ஹோட்டலில் சிசிடிவி கண்ட்ரோல் ரூமிற்கு போக அங்கே ஒரே ஒருத்தன் அரை தூக்கத்தில் இருந்திருக்கிறான். அவனிடம் நைஸா பேசி ஆயிரம் ரூபாய் கொடுத்து என் ஃப்ரெண்ட் எந்த அறையில் இருக்கான்னு தெரியலை, கண்டுபிடிக்கணும், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க அண்ணா என்று மலர் கெஞ்சவும் அவரும் இரவு ஒன்பது மணியில் இருந்து மாணவர்கள் தங்கியிருந்த அறை, ரெஸ்டாரண்ட், தோட்டம் என்று பார்த்து கொண்டே வந்தபோதுதான் பத்து மணிக்கு நேசன் அவன் அறைக்குள் தள்ளாடியபடி சென்றான். நல்லா குடிச்சிருக்கான் பாருங்க எப்படி தள்ளாடுறான்னு என்று மலர் சொன்னாள். அடுத்து இப்படியே பார்த்தபோதுதான் நீ அடுத்த கால் மணி நேரத்தில் தள்ளாடியபடி லிஃப்டுக்குள் இருந்து வெளியே வந்தவள் தள்ளாடி தள்ளாடி ஒரு அறைக்குள் சென்றாய். ஐயோ, இது உங்க அறை, உள்ளே கேசவன் உள்ளே நேசன் இருக்கான் என்று மலர் விழுந்து அடித்து கொண்டு ஓடப்போக, ஏய் முட்டாள் இரு என்று அவள் கைப்பிடித்து இழுத்த கேசவன் யாழ்நிலா அறைக்குள் போய் யாழ்நிலா அறைக்குள் போனப்ப மணியை பாரு, பத்து முப்பது, இப்ப மணி ரெண்டு என்றான் கேசவன். பிறகு அந்த சிசிடிவி ரூமில் இருந்தவனிடம் விடைபெற்று அவர்கள் இருந்த தளத்தில் உள்ள பால்கனி பகுதியில் இருந்த இருந்த கேசவன் மலர் பயந்துதான் போனார்கள். வாடா அவங்கள போய் எழுப்பலாம் என்று மலர் சொல்ல, நீ வரும் வரை நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு நினச்ச? நானும் கதவை தட்டிக்கிட்டு தட்டி தட்டி ஓஞ்சு போயினேன். சரி, நேசந்தான் மறந்துட்டு கதவை பூட்டி விட்டான் என்று நான் நினைச்சேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, கதவை பூட்டினது நேசன் இல்லை, நான் யாழ்நிலாதான் அறையை பூட்டி விட்டாள். ஐயோ கேசவா, அவ வேணும்னு செய்திருக்க மாட்டா. அவ ஏன் தள்ளாடினா? வெறும் கூல்ட்ரிங்க்ஸ் தான் வாங்கினா, அப்புறம் ஏன் இப்படி தள்ளாடி விழுந்தா என்று மலரும் குழம்பினாள். அவர்களும் வந்து கதவை தட்டி பார்த்தார்கள். எழவில்லை. இனியும் தட்டினால் அடுத்த அறை மாணவர்கள் வந்து விடுவார்கள் என்று பால்கனியில் அமர்ந்தபடி அரை வாசலை பார்த்தபடி இருந்தார்கள். அப்போதுதான் மலர் ஒன்றை கண்டுபிடித்தாள். கேசவா, உங்க அறை நம்பர் ஆறு, எங்க அறை நம்பர் ஒம்பது. இவளுக்கு போதையில ரூம் நம்பர் சரியா தெரியலை என்றாள். எதுவா இருந்தாலும் சரி, உள்ளே இருக்கிற ரெண்டு பேரும் குடிச்சிருக்கிறார்கள், சுய நினைவில் இல்லை. ஏதாவது தப்பா நடந்துட்டா என்ன பண்றது? ஐயோ, நேசனுக்கு யாழ்நிலாவை பிடிக்காது, அழுமூஞ்சி என்று திட்டுவான். பாவம் யாழ்நிலா, யாரும் எழுந்து வருமுன் வந்துட்டா நல்லது. முதலில் யாரும் பார்க்கும் முன் அவர்களை அவளை அறைக்கு அவளை எங்க அறைக்கு கூட்டி போகணும் என்று அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை கதவை தட்டினார்கள்.
கதவுதான் திறக்கவில்லை. ஒரு வழியாக ஐந்து மணிக்கு தட்டிய போதுதான் நேசன் எழுந்து அமர்ந்தான். அறையில் விளக்கு எரிந்தபடி இருக்க கனத்த தலையை உலுக்கியபடி கண்திறந்து பார்த்த நேசன் அதிர்ந்து போனான். அருகில் படுத்திருந்தவளை பார்த்து, அவள் இருந்த கோலத்தை பார்த்து அதிர்ந்து போனான். நானா நானா இப்படி என்று தலையில் அடித்தபடி தன்னை குனிந்து பார்த்தவனுக்கு உடைகள் அற்ற தன் நிலையும் அவள் நிலையும் நடந்ததை தெளிவாக காட்டியது. அதுவரை அவனுக்கு இருந்த போதை மயக்கம் அவளை பார்த்த நொடியில் சுத்தமாக தெளிந்துவிட்டது. இவள் எப்படி இங்கே வந்தாள், அதுவும் என் அறைக்கு என்றவன் குழம்பிய போதே கதவு தட்டப்பட, ஐயோ யாருன்னு தெரியலையே, கண்டிப்பா கேசவனாத்தான் இருக்கும் என்றவன் இருக்கும் என்றவன் போனை எடுத்து பார்க்க அது சுவிட்ச் ஆஃப். பல முறை மலரும் கேசவனும் நேசனுக்கு அழைத்து பார்த்தார்கள். சுவிட்ச் ஆஃப் என்றே வந்தது. யாழ்நிலாவின் போன் அவள் அறையில்தான் இருந்தது. தலையில் அடித்து கொண்ட நேசன் தன் உடையை போட்டுக்கொண்டு அவள் மேல் ஒரு பெட்ஷீட்டை போர்த்திவிட்டு வருவதற்குள் பல முறை கதவு தட்டப்பட வேறு வழி இல்லை, திறந்துதான் ஆகணும் என்று வந்து கதவை திறந்தான். எதிரே நின்ற கேசவனை பார்த்ததும் தான் உயிரே வந்தது. கேசவா என்றபடி அவன் வெளியே வர அப்போதுதான் அவனுடன் மலரும் இருப்பதை கண்டவன் திணறி போனான். மலர் அறைக்குள் சென்று பார்க்க பெட்ஷீட்டை எடுத்தவள் உடைகளற்ற யாழ்நிலாவை பார்த்து அதிர்ந்தாள். இப்படி எதுவும் நடந்துவிடக் கூடாது என்று அவனும் அவளும் எத்தனை வேண்டினார்கள். கடவுள் யாழ்நிலாவை கைவிட்டு விட்டாரே என்றபடி மலர் யாழ்நிலாவிற்கு உடைகளை கஷ்டப்பட்டு போட்டாள். பிறகு மெல்ல அவளை தூக்க முடியாமல் இழுத்து கொண்டு வாசலுக்கு வர கேசவன் ஓடி வந்து அவளை தூக்கி கொண்டு அவர்கள் அறைக்கு கொண்டு போய் பாத்ரூமில் ஷவரை திறந்துவிட்டு நிற்க வைத்துவிட்டு வந்தவன் நேசனை இழுத்து கொண்டு அறைக்குள் சென்றான். என்னடா இது, இவ எப்படி நம்ம அறையில் ஏன் வந்தா என்று அவன் எகிற, அடங்குடா என்று நிறுத்தியவன் நேற்று நடந்ததை சொன்னான். ஏண்டா ஏண்டா இவன் ஏன் அறைக்குள்ள இருக்கா, ஏண்டா இவ என் அறைக்குள்ள இருக்கா என்று தெரிந்தும் நீ சும்மா வெளியே இருந்தியா? எதுக்குடா காவல் காத்தியா நீ? உடனே போய் ஸ்பேர் கீ வா கேட்டு வாங்கி வந்து திறந்திருக்கலாமேடா என்று கேட்க, முட்டாள்தனமா பேசாத நேசன், உள்ளே இருப்பது ஒரு பெண், என்ன நிலையில் ரெண்டு பேரும் இருக்கீங்கன்னு தெரியாது. தெரியாமல் எப்படிடா நான் வந்து கதவை திறக்கிறது? என் கூட ஹோட்டல் மேனேஜர் யாராவது வந்துட்டா என்ன பண்ணுறது? அதை விட முக்கியமா நம்ம பசங்களுக்கோ லெக்சரர்களுக்கோ தெரிந்துவிட்டால் உங்கள் ரெண்டு பேர் நிலையும் என்ன ஆகும்? உன்னை விடு, நீ ஆண் பிள்ளை, பாவம்டா, அவள் பெண் பிள்ளை. விஷயம் யாருக்காவது தெரிந்தால் என்ன ஆகும்? அதை விட முக்கியமா நாங்க நீங்க ரெண்டு பேரும் ஒரே அறையில் தான் இருக்கீங்க என்று கண்டுபிடித்த போது மணி ரெண்டு. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்தாலும் நடந்தது நடந்தது தான். அதை மாற்ற யாராலும் முடியாது. அப்படியும் தட்டித்தான் பார்த்தோம்.
ஐயா இப்பத்தான் திறந்தீங்க. உனக்கு எத்தனை தடவை தாண்டா சொல்றது, குடிக்காதே குடிக்காதே, அதுவும் தன்னையே மறக்கிற அளவு குடிக்காதே என்று எத்தனை முறை சொன்னேன், கேட்டியா? இப்போ பாரு, உன்னோட கெட்ட சகவாசத்தால் ஒரு நல்ல பெண்ணோட வாழ்க்கை போச்சு. டேய் என்னடா விட்டா பேசிக்கிட்டே போற, நல்ல பொண்ணா? அப்படி தாண்டா நானும் நம்பினேன். அவ என்னை விட குடிகாரியாவில் இருக்கா. நான் வரும்போது ரூமில் யாரும் இல்லை, நான் கதவை பூட்டவும் இல்லை, உனக்காக சாத்தித்தான் வச்சேன். இவ தான் கதவை பூட்டி இருக்கா. அப்ப தப்பு அவ மேல தாண்டா, அவளை விட்டுட்டு என்ன திட்டுற? டேய், அவ எப்படி குடித்தாள் என்று இன்னும் தெரியலை. ஆனால் கூல்ட்ரிங்க்ஸ் மட்டும்தான் வச்சிருந்தாளாம். மலரை நான் கூப்பிடும்போது அவ நல்லா தான் இருந்தா. அப்புறம் ரூம் நம்பர் போதையில் குடி போதையில் ஆறுங்கிற நம்பர் ஒன்பதும் சரியா தெரியலை போல என்றான். நீ அவளுக்கு தாண்டா வக்காலத்து வாங்குற என்று நேசன் முறைக்க, அறிவு கெட்டவனே, இப்படி நடந்துக்கிட்டதால உனக்கு என்னடா குறை குறை வரப்போகுது? குறையா? ஆமாடா குறைதான். என்னோட கற்பை இழந்திருக்கேன், அதுவும் இந்த அழுமூஞ்சிக்கிட்ட போய் இழந்துட்டேன்டா. ஆனாலும் துளி கூட நடந்த எதுவும் எனக்கு ஞாபகம் இல்லையே என்றான். உன்னை மாதிரி தான் யாழுவும். நீயாவது கண் முழிச்சு அவளை பார்த்த, அவ இப்ப வரை கண் முழிக்கலை. மலர்கிட்ட சொல்லி இருக்கேன், அவளா எதையும் யாழ்கிட்ட சொல்ல மாட்டா. யாழுவுக்கு சுய நினைவு இல்லை. ஆனால் பெண்கள் ரொம்ப சூட்சுமமானவர்கள். கண்டுபிடித்து விட்டால், அவள் உடலின் மாற்றங்களை கண்டுபிடித்து விட்டால் என்ன செய்கிறது என்று தெரியலை என்றவன் மெத்தை விரிப்பை எடுக்க போக அப்போதுதான் அதில் இருந்த இரத்தக்கரையை பார்த்தவன், ரொம்ப சந்தோஷமா இருக்காடா, ஒரு கன்னி பெண்ணை இப்படி பண்ணிட்டியேடா, ஒருவேளை அவ கர்ப்பமாகிட்டா என்னடா பண்றது என்று கேசவன் கேட்க, ஏய் ஏய் பயமுறுத்தாதடா, ஒரு தடவையில் யாராவது கர்ப்பம் ஆவாங்களா, இது என்ன கதையா நாடகமா என்று நேசன் கேட்க, அட்டி நாயே, ஒரு தடவையா ஒம்பது தடவையான்னு தெரிய உனி என்ன சுய நினைவிலையா இருந்த என்றான். ஐயோ, அப்பா அவ கர்ப்பமானா என்னடா பண்றது? கடவுளே, என்னடா பண்றது? நான் பாட்டுக்கு சிவனேன்னு தண்ணி அடிச்சுக்கிட்டு சும்மா வந்து படுத்தேன், எல்லாம் இவளால தான் அவளால தான் என்று புலம்பினான்.